ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் தோப்புக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். லாஸ்ட்டாக வந்து லிச்சி தோப்புக்கு போனோம் இல்லைங்களா? அதை முடிச்சுட்டு நேராக மாங்காய் தோப்பு போயிட்டுருக்குறேங்க. இது வந்து ஃபோர்ட் லாடலில் தாங்க இருக்குது. எனக்கு வந்து இந்த ஊர் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. திரும்புகிற பக்கமெல்லாம் மாமரமும் தென்னை மரமுமா தான் இருந்தது. அவ்வளோ ஆசையாக போயிடுச்சுங்க. நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த ஃபார்முக்கு வந்தேங்க. இந்த ஃபார்ம் வந்து ஆக்சுவல் ஃபார்ம்னு நினச்சிட்டு தான் வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா, இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க. உள்ளே வந்து ஒரு 4-5 வீடு தான் இருக்குது. ஓன் ஹவுஸ் போல் இருக்குதுங்க. அவங்களோட பேக்யார்ட் இருக்குது இல்லைங்களா? பேக்யார்டில் வந்து ஒரு 20லேருந்து 25 மரத்துக்கு மேலேங்க வச்சுட்டு அங்கே வந்து யூபிக்குன்னு அலோவ் பண்ணுறாங்க. எனக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருந்தது. பட் ஆனால் மாங்காய் தோப்பு வந்து நல்லா இருந்ததுங்க. ஒரு மாதிரி நம்ம ஊருக்குள்ளே மாந்தோப்புக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. என்ன ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ்னால், நம்ம ஊர் மாந்தோப்பில் கீழே வந்து இந்த லான் இருக்காது, இங்கே இருக்குது. அது ஒன்று தாங்க வித்தியாசம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா 2 பேர் சிஸ்டர்ஸ் தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஹட்டு போட்டுங்க அவங்க வீட்டு வாசலில் அங்கங்கே கூடையிலேயே வந்து இந்த மாதிரி மாம்பழம் ஃபுல்லாக அவங்க பறிச்சது எல்லாத்தையுமே வச்சுருந்தாங்க. நம்ம வேணும்னா இதை கூட பை பண்ணி வாங்கிக்கலாம் போல் இருக்குதுங்க. இல்லை நம்ம யூபிக்கு தான் பண்ணாலும் யூபிக் பண்ணிக்கலாம்னாங்க. உள்ளே போனோடனேங்க என்ன சொன்னாங்கன்னா, என்ட்ரி ஃபீஸ் $25 பே பண்ணணுன்ட்டாங்க. நம்ம அந்த கம்யூனிட்டிக்குள்ளே போகிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து $25 பே பண்ணணுன்ட்டாங்க. பட் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இருந்தது. யூஸ்வலாக யூபிக் ஃபார்மில் அந்த மாதிரி இருக்காது. சரி it's okay, நம்ம போய் மாங்காவை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம பறிச்சுட்டு வர மாங்காய் இருக்குது இல்லைங்களா, மாங்காய் வந்துங்க பர் எல்பி வந்து $4 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து நிறைய மாங்காய் பறிக்கிற பிளான் இல்லைங்க, கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு போகலான்ட்டு. ஏன்னா ஊருக்கு வேற போகணும் இல்லைங்களா, அட்லாண்டாக்கு. நாங்கள் வந்து ஆல்ரெடி செக்இன் லக்கேஜ்லாம் ஃபுல்லாக தான் இருந்தது. ஸோ 4 மாங்காய் மட்டும் பறிச்சுக்கலாம். ஸோ மாங்காவோட வெரைட்டிலாம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க போனோம். இங்கே வந்து நம்ம ஊர் கிளிமூக்க மாங்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த சைஸ்லேயும் இருந்தது. மீதி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாங்காய் தாங்க இருந்தது. ஆனால் எந்த மாங்காவுமேங்க பச்சை மாங்காய் எடுத்து சாப்பிட்டோம்னா துள்ளி புளிப்பு கூட இல்லைங்க, அப்படியே நார்மலாகவே இருக்குது. நம்ம ஊர் மாங்காய்லாம் அந்த பச்சை மாங்காய் எடுத்து வாயில் வச்சோம்னா எப்படி புளிக்கும். ஆனால் இங்கத்த மாங்காய் அந்த மாதிரிலாம் புளிக்கிறது இல்லைங்க, ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. போகும்போதே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு வேகன் கொடுத்துட்டுங்க, அதில் 2 கூடையை வச்சு கொடுத்துட்டாங்க. வேணுங்கிற மாங்காய் வந்து நீங்கள் பிக் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணால் பிக் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. கூட வந்து இந்த சல்லையுமே கொடுத்துட்டாங்க. இந்த சல்லை வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னாங்க, சைடில் வந்து லாக் இருக்குதுங்க. ஹைட்டு வந்து நம்ம எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அவ்வளோ ஹைட்டுக்கு வந்து டாப் அண்ட் பாட்டம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கூடை மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த கூடை வந்து எப்படின்னா அந்த மாங்காயில் மாட்டிட்டு இழுக்கும்போது அழகாக வந்துடுதுங்க. போகும்போது இங்கே நம்ம ஊர்லலாம் வந்து மாங்காய் பறிக்கும்போது மாங்காயிலேருந்து அந்த பால் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பறிக்கணும்னு. இந்த மாங்காய் பால் பட்டுச்சுன்னா புண்ணாயிடும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து அந்த பிக்கிங்க்கு அனுப்பும்போதே அங்கே இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து அந்த பால் வந்து இவங்க பாய்சன் ஐவின்னு சொல்கிறாங்க. பாய்சன் ஐவி வரும். ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் மேலே படாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. நம்ம ஊர்லலாம் மாங்காய் தோப்பில் மாங்காய் பறிக்கும்போது அதெல்லாம் மாங்காய் பார்ப்போம். மாங்காவை அப்படியே டக்குன்னு பறிப்போம். கீழே மண்ணில் வச்சு அந்த காம்பை தேய்ச்சோம்னா அந்த பாலெல்லாம் மண்ணோட கலந்துரும். மேலே ஒன்றும் படாது. இப்படி தான் பறிச்சிட்டு இருந்தோம். பட் இங்கே எல்லாமே வந்து ரொம்ப ப்ராப்பராக தான் ஒன்று ஒன்றுமே சொன்னாங்க. நிறைய மாங்காயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாட் டாட்டாங்க ரொம்ப நிறைய டாட் இருந்தது. ஒரு சில மாங்காய் தான் பள பளன்னு பிளெயினாக நல்லா இருந்ததுங்க. முக்கால்வாசி மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃபுல்லாக பிளாக்காகவுமே இருந்ததுங்க. அந்த மாதிரி மாங்காய்லாம் நம்ம ஊரில் பார்த்ததே இல்லைங்க. பாருங்கள், இந்த மாங்காய்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. நம்ம ஊர் மாங்காய்லாம் கொஞ்சம் பளபளன்னு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி தான் இருந்தது. பட் இங்கே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதை வந்து அக்லி மேங்கோங்கிறாங்க. பேரே அப்படிதாங்க சொல்கிறாங்க. இது வந்து அக்லி மேங்கோ. நிறைய பேர் வந்து அக்லி மேங்கோ வந்து நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அக்லி மேங்கோ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரண்ட்டில் கூடையில் நிறைய மேங்கோ வச்சுருந்தாங்க இல்லைங்களா? ஒரு பழுத்த பழம் வந்து எடுத்து கொடுத்தாங்க. மேலே ஃபுல்லாக பிளாக்காக தாங்க இருந்தது. ஆனால் சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ தித்திப்புங்க. நானும் அவரும் மாற்றி மாற்றி அப்படியே கையெல்லாம் ஒழுகுது சாப்பிட சாப்பிட. அந்த ஜூஸ் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அப்படியே தான் சாப்பிட்டு வந்தோம். அப்புறம் ஒரு சில மரத்தில் மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த குருவியே பாதி சாப்பிட்ருக்கும் போல இருக்குங்க. இலையுமே பார்த்தீங்கன்னா, அங்கங்கே நோய் வந்த மாதிரி சின்ன சின்ன டாட் இருந்ததுங்க. இவங்க வந்து மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணுவாங்களாமா இந்த மாதிரி எதுவும் நோய் தாக்கம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு. பட் இருந்துமே அந்த இலையெல்லாம் வந்து நம்ம ஊரில் மாமரம் எப்படி செழிப்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு செழிப்பு இல்லைங்க. பட் ஆனால் நல்லா தான் இருந்தது. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 வருஷத்து மரங்களாமா. 30 வருஷமாக இருக்குதுன்னாங்க. நாங்கள் வந்து ஃப்ளோரிடாக்கு அடுத்த ஸ்டேட் தான் ஜார்ஜியா இல்லைங்களா? நிறைய டைம் வந்து ஹரிக்கேன்னு சொல்லும் போதெல்லாம் ஃப்ளோரிடா மக்கள்லாம் வந்து ஜார்ஜியாவுக்கு வருவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் அதையுமே கேட்டேன். என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து ஹரிக்கேன் வரும், நாங்கள் வந்து ஜென்ரேட்டர்லாம் வச்சுருக்கோம். ஸோ நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம். நாங்கள் வீட்டிலே தான் இருப்போம். எங்களுக்கு இதுவே தான் வந்து கம்ஃபர்ட்டாக இருக்குது. நீங்கள் எப்படி ஜார்ஜியாவில் இருக்கீங்க, அந்த குளிரெல்லாம் உங்களால் எப்படி இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி தான் அவங்க திருப்பி கேட்டாங்க. ஏன்னா ஃப்ளோரிடாலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எக்ஸ்ட்ரீம் வெயிலுங்க. அவங்களுக்கு வந்து இந்த குளிரே சுத்தமாக இருக்காது போல் இருக்குது. அதனால் அவங்களாலலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இருக்கிறது தான் கஷ்டம் அப்படின்னாங்க. வெதர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃப்ளோரிடாவில் பார்த்திங்கன்னா வயசாயிடுச்சு அப்படின்னாவே ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு ஃப்ளோரிடாவை தாங்க சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே வெதர் ரொம்ப நல்லாயிருக்கும், லைஃப் நல்லா செட்டில் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய மக்களுமே இருந்தாங்க. நாங்கள் வந்துங்க சரி குட்டிக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் மாந்தோப்பில் போய் மாங்காய் பறிக்கிறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே 4-5 மாங்காய்லாம் பறித்தான். பட் என்னென்னா நிறைய அந்த குட்டி குட்டி பீஸ் நிறைய சுற்றிக்கிட்டே இருந்ததுங்க. அது மட்டும் தான் கொஞ்சம் பார்த்து பறிக்கிற மாதிரி இருந்தது. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யூபிக் ஃபார்ம் இருக்குதுங்க. லாஸ்ட் டைம் வந்து இந்த லிச்சி ஃபார்ம் போனோம் இல்லைங்களா, அதே மாதிரி மேங்கோக்கும் யூபிக் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இங்கே பலாப்பழம் தோப்பெல்லாம் இருக்குதுங்களாமா. அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேங்க, பார்க்க முடியல. ஈவன் வெஜிடபிள்லாம் கூட யூபிக் பண்ணிக்கலாம். வாழைப்பழம்லாம் நம்ம ஊர் தேன் வாழை இருக்குது பாருங்க, அந்த வெரைட்டிலாம் கூட வச்சுருந்தாங்க. பட் எனக்கு டைம் இல்லைங்க. இந்த ஊர் இப்படி இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா ஒரு 2 நாள் வந்து ஸ்டே பண்ணி ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு போயிருப்பேன். பட் அது ஒன்றே ஒன்று தாங்க மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நாங்கள் க்ரூஸ் போயிருந்தோங்களா, க்ரூஸ் போயிட்டுங்க அப்படியே நேராக கீ வெஸ்ட் போயிட்டோம். மயாமிலேருந்து கீ வெஸ்ட் போயிட்டு ஒரு 2 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டுங்க அங்கேருந்து ரிட்டன் வந்து எங்களுக்கு ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ட் லாடலில் தாங்க புக் பண்ணியிருந்தோம். என்ன பண்ணோம்னா கீ வெஸ்ட்லேருந்து மொதல் நாள் நைட்டே வந்து ஃபோர்ட் லாடலில் வந்து ஸ்டே பண்ணிட்டுங்க அடுத்த நாள் வந்து மதியம் எங்களுக்கு சாயங்காலம் 4 மணிக்கு ஃப்ளைட்டுங்க. ஸோ அதுக்கு போகிறதுக்காக ஒரு நைட் ஸ்டேக்காக தான் ஃபோர்ட் லாடல் போயிருந்தோம். நாங்கள் அந்த ரோட்டில் அந்த வரவே இருக்குது இல்லைங்களா, நாங்கள் பகலில் தான் ட்ராவல் பண்ணி வந்தோம் அந்த ஊருக்கு. அந்த ட்ராவல் பண்ணி வரும்போதே அப்படியே சைடில் பார்த்தா என்ன தென்னை மரம் மாதிரி இருக்குதே, என்ன மாமரம் மாதிரி இருக்குதேன்னு பார்த்தா ஃபுல்லாக தென்னை மரமும் மாமரமும் அந்த அவகேடோ மரம், வாழைத்தோப்பு, அப்புறம் நம்ம ஊர் அந்த சொரக்காய் பீக்கங்காய் அந்த செடியெல்லாம் இருக்குது பாருங்க, அது எல்லாமே ரோடு மேலே அந்த ஈவினிங் அந்த போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருந்ததுங்க. எனக்கு பார்த்தோன்னே ஆசையாயிடுச்சு, என்னடா இந்த ஊர் நம்ம ஊர் மாதிரி இருக்குதே, சரி நம்ம இந்த ஊரில் என்னென்ன ஃபார்ம் இருக்குதுன்னு பார்த்துடலான்ட்டுங்க. நைட்டு வந்து ஒரு 9 மணிக்கு தாங்க ரீச் ஆனோம் அந்த ஃபோர்ட் லாடலுக்கு. அடுத்த நாள் ஃப்ளைட்டு. நைட்டு உட்காந்து ஃபார்மெல்லாம் தேடி காலையில் எந்திரிச்சு முதல் வேலையாக லிச்சி ஃபார்முக்கு போயிட்டோங்க. கரெக்டாக அந்த ஃபார்ம் ஓப்பன் பண்ணுன்ற டைமுக்கே போயிட்டோம். லிச்சி ஃபார்ம் முடிச்சுட்டு அங்கேருந்து கரெக்டாக 5 மைலுங்க. இது வந்து அல்ஜீரியா மேங்கோ ஃபார்ம்னு போட்டிருந்தாங்க அந்த ஃபார்மு. கரெக்டாக 5 மைல்ஸ் தாங்க. இந்த ஃபார்ம் போயிட்டு மாங்காய்லாம் பிக் பண்ணிட்டுங்க கரெக்டாக வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு நேரம் சரியாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா வேறு ஃபார்முக்குமே போகலான்ட்டு இருந்தேங்க. அந்த லோகன் ஃப்ரூட்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஃபார்மே இருக்குதுங்களாம். அந்த பழமே சூப்பராக இருக்கும். பட் எனக்கு டைமே இல்லைங்க. இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் சுற்றி பார்த்துருந்துருக்கலாம். ஸோ ஓகே, நம்ம வந்த வரைக்கும் நம்ம 2 தோட்டம் பார்த்துட்டுமே, மாங்காய் தோட்டமும் லிச்சி தோட்டமும் பார்த்துட்டுமேனு ஒரு சந்தோஷமாயிடுச்சுங்க. ஸோ இன்றைக்கி மாங்காவுமே பார்த்திங்கன்னா 4 மாங்காய் தாங்க எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஏன்னா வெயிட்டுக்காக பார்த்துட்டு கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்னதாக ஹட் மாதிரி போட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, பின்னாடி வந்து நிறைய சல்லை வச்சுருந்தாங்க. இங்கே வந்துங்க மாங்காய் வந்து நிறைய வேஸ்ட் ஆகுதுங்க. மாங்காய் மட்டும் இல்லை, நிறைய ஃபார்மில் அந்த யூபிக்குன்னு அலோவ் பண்ணுறது எல்லாமே அந்த கீழே விழுகிற மாங்காய் எடுக்கிறதே இல்லை போல இருக்குங்க. அங்கே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மாங்காங்க அப்படியே அழுகி ஒரு இடத்துல போட்டு வச்சுருந்தாங்க. இதே நம்ம ஊராக இருந்தால் அப்படியே பறித்து பறித்து கொண்டு வந்து சந்தையிலையாச்சும் அப்படியே விற்றுருவாங்க. பட் இங்கே வந்து இவங்க எங்கேயுமே விற்கிற மாதிரி தெரியலைங்க. யூபிக்கில் வர காசு மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க போல இருக்குது. நானுமே கேட்டேன், வேற எங்கேயா கடைக்கு லோக்கல் ஃபார்மில் எங்கேயா போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் போடுறது போல இருக்குதுங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வரவங்களுக்கு அதை கொடுக்குறாங்க. அப்புறம் இங்கே இருக்கிற மேங்கோ வச்சு ஜாமு, அதுக்கப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் அந்த டிஷ்ஷஸ்லாம் செஞ்சு அதையுமே விற்கிறாங்க. இதுதாங்க அந்த அக்லி மேங்கோ. மேலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கருப்பாக இருக்குதுன்ட்டு. ஆனால் அவங்க சொன்னாங்க, நீ சாப்பிட்டு பாரு, உனக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க.
ஆனாங்க அது உள்ள அந்த தோல் எடுக்கும்போதே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல கலருங்க. அது உள்ள ஓப்பன் பண்ண பண்ணவே பயங்கர வாசம். செம்ம டேஸ்ட்டுங்க. அப்படியே தேன் மாரி இருந்ததுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படிதான் இருந்தது. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாரிலாம் வந்து அந்த மரத்திலேயே பழுத்த மாங்கா வந்து சாப்பிடுறதுக்கு. அவங்க வந்து சொன்னாங்க, "நீங்க ஃப்ளைட்ல வந்து மாங்காலாம் எடுத்துட்டு போலாம், அலவுடு தான்" அப்படின்னாங்க. அவங்க பையன் வந்து ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிறாங்களாம் வேற ஸ்டேட்ல. ஒரு டைம் வந்து 40 எல்பியோ, 50 எல்பியோ வந்து மாங்கா வந்து சூட்கேஸ்ல போட்டு அனுப்பிச்சு விட்டேன். ஏன்னா அங்க இருக்கவங்கலாம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னாங்க. எனக்கு இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எக்ஸ்ட்ரா லக்கேஜ் கூட போட்டிருக்கலாம் போல இருக்குதே அப்படின்ட்டு தான் இருந்தது. சரி அதான் ஆசைக்கு 4 மாங்கா வாங்கியாச்சு போதும், இன்னொரு நாளைக்கு வந்துக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோங்க. இந்த மரத்த பார்த்தீங்களா? எனக்கு இந்த மரத்த பார்த்தோனே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தாங்க வந்தது. இவங்க வீட்டோட வாசல்ல தான் வச்சிருந்தாங்க. ஆனாங்க இந்த ஃபோர்ட் லாடர்ல வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலயுமே இந்த மரத்த பார்த்தேங்க. எனக்கு வந்து நம்ம இந்தியால இருக்கிறோமா? அமெரிக்கால இருக்கிறோமாங்கிற டவுட்டே வந்துருச்சுங்க. அவ்ளோ மரம் இருந்தது இந்த மரம். எனக்கு இந்த மரத்த பார்த்தோனயுமே அவ்ளோ ஆசையா போயிடுச்சுங்க. சின்ன வயசுலலாம் இந்த மரத்துக்கடியில உட்காந்து எத்தன நாள் விளையாண்டுருக்கோம் தெரியுமாங்க? அதுவும் இந்த பூவ வந்து பறிச்சுட்டுங்க, அந்த பின்னாடி கீழ இருக்குது பாருங்க. இத வந்துங்க அந்த கீழ இருக்கிற பார்ட்ட மட்டும் அந்த ரெட்ட ரிமூவ் பண்ணிட்டு, நகத்துல வந்து ஒட்டுனோம்னா அழகா வந்து ஒட்டிக்குங்க. ஸோ எல்லா விரல்லையுமே இந்த மாரி ஒட்டிட்டு, ஒரு மாரி அந்த கோஸ்ட் நகம் மாரி சொல்லிட்டுலாம் விளையாடுவோம். நமக்கெல்லாம் சின்ன வயசுலேங்க நெயில் வந்து நல்லா பெருசா வளர்த்தணும். அதில வந்து நல்லா அழகா வந்து நெயில் பாலிஷ் போட்டுக்கணும்லாம் ஒரு ஆசை இருக்கும். அப்போலாம் நம்ம வீட்ல அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போலாம் வந்து நாங்க இந்த மாரி தான் வச்சுட்டு, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து 2 கைக்கு வச்சுட்டு விளையாடுவோம். அது கரெக்ட்டா பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு புள்ளியும் 5 தாங்க இருக்கும். கரெக்ட்டா அந்த நெயிலுக்கு வைக்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இந்த மாரிலாம் நல்லா விளையாண்டுருக்கோம். நான் போனோனயுமே கனிஷ் கிட்ட சொன்னேன். "குட்டி, நாங்கலாம் இந்த மாரிலாம் சின்ன வயசுல வந்து பயங்கரமா விளையாடுவோம்டா. அதுவும் ஸ்கூல்லலாம் நம்ம ஊர்ல பார்த்தீங்களா, இப்போலாம் இந்த மரமே இருக்கிறது இல்லைங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஸ்கூல்லையும் மினிமம் 1லேருந்து 2 மரமாச்சும் இந்த மரம் வச்சிருப்பாங்க. ஸோ இப்போலாம் இந்த மரத்த வந்து நம்ம ஊர்ல பார்க்குறதே ரொம்ப அதிசயமா தான் இருக்குது. குட்டிக்குமே வச்சு சொல்லிக் குடுத்தேங்க. இந்த மாரி நீ வச்சுக்கோ சாமி, ரொம்ப நல்லா இருக்கணும்னு. அவனுக்குமே ரொம்ப வித்தியாசமா நல்லா இருந்தது. ஈவன் வந்து அங்க இருந்தாங்க இல்லைங்களா அந்த அமெரிக்கன்ஸ், அவங்களுமே வந்து இங்க இந்த மாரிலாம் விளையாண்டதில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்குமே சொன்னோம் நாங்க இந்த மாரி நெயில் மாரிலாம் வச்சு விளையாடுவோம் அப்படின்னு. அவங்க பேத்தி வந்ததுக்கப்புறம் சொல்றேன், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணுவோம்னா, இந்த பூல வந்து இந்த மொட்டு இருக்குது இல்லைங்களா? அந்த மொட்டு வந்து என்ன பண்ணுவோம்னா, அந்த மொட்டை பிரிச்சுட்டுங்க, உள்ளுக்குள்ள வந்து இந்த கொக்கி மாட்டுறதுன்னு சொல்லி ஒரு கேம் விளையாடுவோம். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து ஒரு 12 கிட்ட இருக்கும். நாங்க என்ன பண்ணுவோம்னா, அதை எடுத்துட்டுங்க ஒண்ணு ஒண்ணா மாட்டுவோம். 2 பேரும் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு கையில வச்சுக்குவோம். கையில வச்சுக்கிட்டு இழுப்போங்க. யாருது வந்து கீழ விழுகுதோ அவங்க அவுட்டு. ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு பூ ஆளுக்கு ஒரு ஒரு பூ எடுத்துக்குவோம். நான் ஒரு பூ எடுத்துக்கிறேன்னா, ஆப்போனண்ட் ஒரு பூ எடுத்துக்குவாங்க. அந்த பூவில் வந்து அந்த ஒரு ஒரு கொக்கி மாட்டுறதா ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து 2 பேரும் மாட்டிக்கிட்டே விளையாடுவோம். கடைசியில் யார்கிட்ட வந்து அந்த இது வந்து நம்ம கடைசியாக நிற்கிதோ அவங்க தான் வின்னர்னு சொல்லி விளையாடுவோம். இதுதாங்க அது. நல்லா இந்த மாதிரி பெரிய மொட்டா தான் எடுத்துக்கணும். பெரிய மொட்டை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த கொக்கி மாட்டுறதுக்கு வந்து நல்லா வாட்டமா இருக்குங்க. அது மாட்டுறதுக்கு தகுந்த மாரி எப்படின்னா, அந்த எண்டுல வந்து ஒரு கர்வா தான் இருக்கும். ஸோ நம்ம 2யும் எடுத்து இழுக்கும்போது அந்த கர்வா இருக்கிறதுக்கு அதுக்கும் விழுகிறதுக்கும் நல்லாயிருக்கும். இதுவுமே பயங்கரமா விளையாடுவோங்க. அதுவும் நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, நான்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சேங்க. அங்க வந்து லஞ்ச் டைம்லயும், இன்டர்வல் டைம்லாம் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வேகமா போயிடுவோம் அந்த மரத்துக்கிட்ட. போயி இந்த காய அப்படி தேடி அலைவோங்க. ஏன்னா எல்லாருமே விளையாடுவாங்களா, இந்த காயே கிடைக்காது. மரமும் ரொம்ப உயரமா இருக்கும். நம்மளால எட்டி பறிக்கிற மாரி இருக்காது. ஸோ இந்த கீழ விழுகிறதா தேடி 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 தான் எடுத்து எடுத்து பண்ணுவோம். ஸோ இது வந்து எனக்கு எனக்கு அந்த வயசு இந்த 7த், 8த்துல விளையாண்ட ஞாபகங்க. அதுதான் ரொம்ப ஆசையா இருந்தது. குட்டிக்கிட்டயும் சொன்னேன், "வா சாமி, நாங்க இந்த மாரி தான் கொக்கி மாட்டுறதுன்னு சொல்லிட்டு கோத்து விளையாடுவோம். நீ வா விளையாடலாம்" அப்படின்னு சொல்லி அவன தான் கூப்பிட்டு வச்சு விளையாண்டுட்டு இருந்தோம். அப்புறம் இதில இந்த சூடு கொட்டை இருக்கும் பாருங்க. அந்த ஒரு காயில வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 15 சூடு கொட்டைக்கு மேல இருக்கும். அந்த கொட்டைய என்ன பண்ணுவோம்னா, அந்த ஸ்கூல்லலாம் வந்து அந்த காரவாசல் இருக்கும் இல்லைங்களா? அதில தேய்ச்சுட்டு மேல வச்சோம்னா அப்படியே சுள்ளுன்னு இருக்குங்க. அதையுமே எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருந்தோம். ஆனா இந்த மரத்த பார்த்தோனயுமே ஒரு சின்ன வயசு ஞாபகம் தாங்க வந்தது. உங்களுக்கு இந்த மரத்த பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருதுன்னு கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா எல்லாருமே சின்ன வயசுல கண்டிப்பா இந்த மரத்துல இருக்கிற பூ வச்சு விளையாடாம இருந்திருக்கவே மாட்டோம். கண்டிப்பா ஏதோ ஒரு சின்ன சின்ன ஞாபகங்கள் வந்து இருக்குங்க. ஏன்னா எனக்குமே இந்த மரத்த பார்த்தோனே அவ்ளோ மெமரிஸ் இருந்தது. ஸோ இந்த விளாக் வந்து பார்த்தீங்கன்னா, இதோட எண்ட் ஆகுதுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லிச்சி தோட்டமும், மாந்தோப்பையும் வந்து யூஎஸ்ல வந்து பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட நீங்களுமே இந்த ஃபார்மை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு கண்டிப்பா நம்புறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாங்க. Bye friends.